அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் நான் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் ராஜ் அருளானந்தம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் இந்த கிரகங்கள் எப்படி அதனுடைய தன்மைகளை பிரதிபலிக்கும், ஒவ்வொரு ஜாதகத்தின் வழியாக அந்த ஜாதகருடைய தன்மைகள் அந்த கிரகத்துக்கு ஏற்றவாறு எவ்வாறு அமைந்திருக்கும் அப்படிங்கிறது குறித்து நம்ம பார்த்து வந்துட்டு இருக்கிறோம். அந்த வரிசையிலே இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். இந்த சனி பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல வலுவாக இருக்கும்போது அந்த ஜாதகருடைய குணாதிசயங்கள், அந்த ஜாதகருடைய தன்மைகள், அவருடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு விஷயத்தை நிதானமாக ஆரம்பிக்கிறது வந்து குரு பகவான். அவர் பொறுமையாக தான் பண்ணுவார். ஆனால் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா நீண்ட நாட்களாக எடுத்துடுவார். ரொம்ப தாமதம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அது வந்து சனி பகவான். எதை சொன்னாலுமே கொஞ்சம் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொன்னால் லேட்டாக தான் செய்வார். அப்போ இந்த லேட் அல்லது தாமதம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா அது சனி பகவான். ஒரு ஆஃபீஸுக்கு வந்து போகணும் அப்படின்னு சொன்னால் அந்த நேரத்துக்கு அவங்களால போகவே முடியாது. இந்த லேட்டாக யாரெல்லாம் வந்து என்ட்ரி ஆகினாங்களோ அவங்க எல்லாருமே சனியினுடைய ஆளுமை நிறைந்தவர்கள். ஒரு வயதான ஒரு தோற்றம் அப்படிங்கிற சனி பகவான் சொல்லுவோம். அப்போ இறுதி நேரத்துல என்ன விஷயத்தை எடுத்து செயல்படுத்தணுமோ அந்த அனுபவத்தில செயல்படக்கூடிய நபர் தான் இந்த சனி பகவான். அப்போ ஒரு மெச்சூரிட்டி இருக்கும் அவங்ககிட்ட, ஒரு மெச்சூரிட்டி இருக்கும், ஒரு நிதானம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியான நிதானம் அப்படிங்கிறது இருக்கிறதுனால அதை நம்ம தாமதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அப்போ சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா கடின உழைப்புன்னு நம்ம சொல்லுவோம். அப்போது கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுவாங்க. அதுவே சில நேரங்களில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால், சாதகம் இல்லைன்னா அந்த கிரகம் வலுவாக இல்லை அப்படின்னு சொன்னால் சோம்பேறித்தனம் அதிகமாக இருக்கும். லேசினஸ்ன்னு சொல்லுவோம். சோம்பேறித்தனத்தை அதிகம் கொடுத்து விடும். தூங்குனாங்கன்னா எந்திரிக்க மாட்டாங்க. ஒரு இடத்துல உட்காந்தாங்கன்னா எந்திரிக்கவே முடியாது. ஒரு இடத்துல உட்காந்தாங்கன்னா அவங்க எந்திரிக்கவே மாட்டாங்க. அப்போ இந்த மாதிரி தன்மைகளை இந்த சனி பகவான் கொடுத்து விடுவார். அப்போ இந்த சனி பகவான் அப்படிங்கிறது வந்து எதையுமே தாமதப்படுத்தக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். கூட்டம் கூடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து சனியினுடைய தன்மை. ஒரு ஒரு கூட்டத்தை வந்து கூட்ட முடியும் அப்படின்னா அந்த சனி பகவானால முடியுங்க. அதே மாதிரி தாழ்வு மனப்பான்மை கொடுக்கும். அதாவது இவங்க அவங்களே வந்து என்ன பண்ணிடுவாங்கன்னா, ஒரு இன்ஃபினிட்டி காம்ப்ளெக்ஸ் சொல்லுவோம் இல்லையா, தன்னை தானே என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா தாழ்த்து கொள்ளக்கூடிய எண்ணங்கள் இருக்கும். என்னால் அது முடியாதுங்க, நாளைக்கு பார்த்துக்கலாம். இப்போ ஒன்றும் இல்லைங்க, ஒரு ஸ்கூலில் ஒரு படிக்கிற பையன் இருக்கிறான் அப்படின்னா அவனுக்கு சனியினுடைய வலிமை அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அவன் என்ன பண்ணுவான்னா மொதல் பெஞ்சில் போய் உட்கார மாட்டான். இந்த கடைசி அது ஓரமாக சாருக்கு தெரியாமல் எங்கே உட்காந்துக்கணுமோ அங்கே உட்காருவாங்க. அப்போது ஒரு ஒரு கூட்டத்தில் வந்து மறைமுகமா இருப்பாங்க பாருங்களேன், எதையுமே தன்னை முன்னிலைப்படுத்தாம பின்னாடியே இருந்து செயல்படக்கூடிய ஆட்கள் எல்லாருமே சனி பகவான். இல்லைங்க நீங்க முன்னாடி போங்க நான் பின்னாடி வர்றேன் அப்படின்னு சொல்ற ஆட்கள் எல்லாமே சனியினுடைய ஆளுமை அதிகமாக இருக்கும். அப்போ இந்த சனி பகவான் அப்படிங்கிறது கடைசி நிலை அப்படின்னு சொல்லுவோம். அப்போ கடைசியாக இருந்து செயல்படக்கூடிய நபர்கள் எல்லாருமே சனியுடைய ஆளுமையில இருப்பாங்க. அப்போ ஒரு துறை எடுத்துட்டீங்கன்னா அந்த துறையில கடைசியா இருக்கக்கூடிய பதவிகள்ல இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சனியினுடைய வலிமையில இருக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அப்போ கடின உழைப்பு அப்படிங்கிறது இந்த சனி பகவானுக்கு இருக்கக்கூடிய தன்மைகள். இப்போ ஹார்ட் ஒர்க் பண்ணக்கூடிய நபராக இருப்பாங்க. அதே மாதிரி எங்கெல்லாம் வந்து இந்த குப்பைகள்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் முதல்ல அவங்க கவனத்துக்கு தெரியும். எங்கள் ஆஃபீஸில் ஒரு டேபிளில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய அலங்கார பொருட்கள் இருக்கும், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பொருட்கள்லாம் இருக்கும். வீட்டுக்கு போனால் கூட அவங்க அப்படிதான், எங்கே குப்பை இருக்கோ அங்கே போய் தான் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை எடுத்து போடக்கூடிய நபர் வந்து இந்த சனி பகவானுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய நபர். ஆராய்ச்சி அப்படிங்கிறது இங்கே அதிகமாக இருக்கும். இந்த சனி பகவான் வலுவாக இருக்கிறாங்கன்னா ஆராய்ச்சி ஆய்வுகள், ஒரு அஸ்ட்ராலஜி பற்றியோ இருந்தாலும் சரி, அறிவியல் சார்ந்த விஷயங்களா இருந்தாலும் சரி, கடந்த கால நிகழ்வுகளை ஆய்வு பண்ணக்கூடிய, ஆராய்ச்சி செய்யக்கூடிய, சாஸ்திரங்களை ஆய்வு பண்ணக்கூடிய நபர்கள் எல்லாருமே இந்த சனியுடைய ஆளுமை அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்தை பற்றி கவனம் செலுத்தக்கூடிய நபரும் அவங்க தான் இருப்பாங்க. ஆனால் அதே சமயத்தில் ஆரோக்கியமே இல்லாமல் ஒரு நீண்ட நாட்களாக ஒரு நோய்வாய்ப்படுறதோ அல்லது நீண்ட நாட்களாக கடனில் மூழ்கிறதோ இந்த சனியினுடைய ஆளுமை அதிகமாக இருக்கிறவங்க. அப்போ இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாமதமான வாழ்க்கை கொடுக்கறதுனால இவங்க வாழ்க்கை எப்போதுமே ஒரு ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு பிறகுதான், ஒரு கடந்த இறுதி கால காலத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வாழ்க்கை அப்போ தான் ஆரம்பமாகும். அப்போ க சனியினுடைய வலிமை அதிகமாக இருக்கும்போது அவங்க உடலை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பலமாக இருக்காதுங்க. நலிவடைந்த உடலாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி பகவான் வலிமையாக இருக்கக்கூடிய ஜாதகருக்கு இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். இந்த சனி வலிமையா இருக்கிறவங்க எல்லா இடங்களையும் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய நபராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து இது அசுத்தம் இது சுத்தம் அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது. எல்லா இடத்துலையும் இறங்கி வேலை பார்க்கக்கூடிய நபர்கள் வந்து சனி பகவானுடைய ஆளுமை நிறைந்தவர்களாக இருப்பாங்க. அப்ப இந்த சனி ஆளுமையா இருக்கிறவங்க ஜோதிடராக இருப்பாங்க, மருத்துவராக இருப்பாங்க. யார் அந்த வேலையை யாராலையும் பார்க்கவே முடியாதுன்னு சொல்றாங்களோ அந்த வேலையை பார்க்கக்கூடிய தனித்துவமான நபர்கள் எல்லாருமே இந்த சனியுடைய ஆளுமையில இருப்பாங்க. அவங்களுடைய வீட்டுல இந்த மேற்கு பகுதி அப்படிங்கிறது ரொம்ப வலுவாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது சனியுடைய ஆளுமை இருக்கும். அதுவே சனி பகவானுடைய வலு, கிரகத்தினுடைய வலுவானது சரியாக இல்லை அப்படின்னா அந்த மேற்கு பகுதியில பிரச்சனை இருக்கும். அவங்க வாஸ்து பிரகாரம் அவங்க வீட்டுல அந்த பகுதி வந்து பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்குங்க. எல்லாருமே எல்லாருமே பார்த்து பயப்படக்கூடிய நபர் யாருன்னா அந்த சனி பகவான் தான். செய்த செயலுக்கான ஒரு விளைவை நிதானமாக பொறுமையாக ரொம்ப தாமதப்படுத்தி செயல்படுத்தக்கூடிய ஒரு நபர் இந்த சனி பகவான். இது எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களை விட இந்த சனி பகவானுக்கு அதிகமாக பயப்படுவாங்க. ஏன் அப்படின்னா அது நிதானமாக ரொம்ப தாமதமாகவே அவருடைய செயல்பாடுகளை கொடுக்கும். தான் செய்ததுக்கான விளைவுகளை கொடுப்பதில் இந்த சனி பகவானுக்கு நிகர் யாருமே கிடையாதுங்க. இந்த சனி பகவான் வலு இருக்கும்போது எல்லா இடத்துலையும் நீதி நேர்மையை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. தியாக மனப்பான்மை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் இந்த பெர்ஃபெக்ஷன் சொல்கிறாங்க பாருங்க, இது எல்லாம் அந்த சனி பகவானுடைய தன்மை. அப்போ எங்கெல்லாம் குப்பை இருக்கோ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கரெக்டாக பார்த்து எடுத்து போடுவாங்க. அப்போ பெர்ஃபெக்ஷன் அதிகம் விரும்பக்கூடிய ஹார்ட் ஒர்க், ஒரு விஷயத்தில் முழுமையாக ஈடுபாடு கொடுக்கக்கூடியது இந்த சனி பகவான் தாங்க. ஜோதிடம், ஆன்மீகம், மருத்துவம், ஆராய்ச்சிகள் இதெல்லாம் சனியினுடைய ஆளுமையில வரக்கூடிய நபர்கள் இருப்பாங்க. ஆயில் சம்பந்தப்பட்ட தொழில்கள் பார்க்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு சனி வலுவாக இருக்கும். என்னுடைய ஜாதகத்தில் இந்த சனி பகவான் வலுவாக இருக்கிறாரா இல்லையா, என்னுடைய ஜாதகத்தில் எந்த கிரகம் வலுவாக இருக்கிறது அப்படிங்கிறத அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா அனைவரும் அட்சயலக்னபதி ஜோதிட முறையை படிங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் அடுத்த ஒரு கிரகத்திற்கான தன்மைகளை குறித்து பார்க்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ஏஎல்பி ஜோதிடம் மற்றும் உதவியாசிரியர் ராஜ் அருளானந்தம். நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள்.